ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரொமோ ரொம்ப எமோஷனலான ப்ரொமோ அப்படிங்கிறத நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அடுத்து என்ன சொல்கிறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல. என்னதான் இருந்தாலும் ஒரு லைஃப்பில் சின்ன சின்ன பிரச்சனை கூட ரொம்ப அன்பாக இருக்கவங்களுக்கு மத்தியில் இவ்வளோ பெரிய ஒரு பூதாகரமாக வெடிக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரவீன் சார் டேரக்டர் நம்மளை யோசிக்க வச்சுட்டார் அப்படின்னே சொல்லலாம். நான் நினச்சேன் பெருசாக பிரச்சனை வரப்போகுது இவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படின்னு. ஆனால் அது இந்த அளவுக்கு ஒரு பாதிக்கிற மாதிரி மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. நிறைய பேர் இது சம்மந்தமாக ரொம்பவுமே க்யூட்டாக ரொம்ப அழகாக தெளிவாக நிறைய பேர் பேசியிருந்தாங்க. நானுமே பார்த்து ரொம்ப ரசித்தேன். அவங்க அளவுக்கு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதை பேச தெரியல அப்படின்னாலும் நான் இன்றைக்கான ப்ரொமோ பார்த்துட்டு ரொம்பவுமே வேதனைப்படுறேன். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு ஹிண்ட் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, விஜய் காவேரி பிரிஞ்சிருக்கிறது ரொம்ப நாளைக்கு இல்லை, சீக்கிரமாகவே அவங்களுக்குள்ளார இருக்க புரிதலும் அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய உண்மையான காதல் அன்பை நீங்கள் பார்த்து ரசிக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் வந்து ரொம்ப சீக்கிரம் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நமக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்தான். அது சம்மந்தமாக நம்ம என்ன யோசிக்க முடியுது அப்படின்னா, இப்போதைக்கு நடந்த பிரச்சனையை பற்றி பேசணும் அப்படின்னா எப்படி இன்றைக்கி நடந்த பிரச்சனைக்குள்ளார அன்பரசு பசுபதிலாம் வந்தாங்க அப்படிங்கிறதான் ஒன்றும் புரியல. ஏன்னா ஏற்கனவே விஜய் வந்து அன்பரசு மேலே சரியான கோபத்தில் இருந்தார். ஏன்னா வெண்ணிலா வீட்டை விட்டு போகிறதுக்கு காரணமே அன்பரசு தான். அப்படிங்கும்போது எப்படி இன்றைக்கான பிரச்சனையில் அவங்க வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கத்து ஒரு டவுட்டாக இருந்தாலும், இப்போ காவேரி அவங்கெல்லாம் குள்ளார ஏற்கனவே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது தான் காவேரியோட ஃபேமிலியில் இருக்கவங்க இங்கே வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் இந்த மொத்த பிரச்சனைக்கு எல்லாம் யார் காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா மென்டல் யமுனா தான் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா மென்டல் யமுனா ஒரு கட்டத்தில் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கறதுனால nivin சொல்லிட்டாங்க. அதுக்காக nivin சொன்னது சரி அப்படின்னு நான் சொல்லலை, நிவினும் சொல்லியிருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க பர்சனலாக இருந்த ஒரு விஷயம். விஜய் தான் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டாரு, அக்ரிமெண்ட் நடந்துச்சு சேர்த்து வைக்கிறேன் அப்படின்லாம் சொன்னதுக்கப்புறம், ஆனால் என்னால் இப்போ காவேரியை விட்டு இருக்க முடியாதுப்பா அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக விஜய் வந்து நிவின்கிட்ட சொன்னதுனால nivin இந்த விஷயத்த சொல்லியிருக்கவே தேவையில்லை. அப்படியே சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முழுசாக சொல்லி மென்டல் யமுனாவுக்கும் புரிய வச்சிருக்கலாம். அதனால தான் இப்போ எல்லா பிரச்சனையும் நடந்துச்சு. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அப்போ இங்கே நடந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது இப்போதும் கூட விஜயும் சரி காவேரியும் சரி ஒருத்தர் ஒருத்தர் பயங்கரமாக லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய அழுக கண்ணீரை வச்சே பார்க்கும்போது தெரியுது. ஆனால் என்னதான் இருந்தாலும் குமரன் வந்து இவ்வளோ அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு அடிச்சிருக்கக்கூடாது. ஏன்னா விஜயை பற்றி எல்லாமே தெரியும் குமரனுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விஜய் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, காவேரி மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்கேன் அப்படி இப்படிங்கிற எல்லா அன்பையும் சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது குமரனை வந்து இந்த அளவுக்கு வளர்த்து விட்டதே விஜய் தான். அவசரப்பட்டு போய் கையை வச்சு அடித்ததெல்லாம் வந்து ரொம்பவுமே அதிக பிரச்சனை தரம் தான் அப்படின்னு சொல்லணும். ஆனால் இன்றைக்கான ஸ்டோரியை பற்றி பேசினா ஈவினிங் இன்னொருத்தர பேசலாம். எனக்கு மனசே அடையலைங்க. ஆனால் நீங்கள் என்ன புரிஞ்சு வச்சுருக்கீங்க, உங்கள் மனநிலை எப்படி இருக்குங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியல. கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.